கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க இருக்கிற வாக்குத்தத்த வசனம் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் கிருபை உனக்கு போதும். அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலா இருக்கும்போது அவருடைய இருந்த மார்க்கத்து மேலே ரொம்ப வைராகமாக இருந்தார். அவர் கிறிஸ்தவங்களை கண்டா வெறுத்தார், கிறிஸ்தவங்களை ரொம்ப துன்பப்படுத்தினார். அவர் எப்போ கிறிஸ்துவ அறிஞ்சாரோ, கிறிஸ்து அவருக்கு எப்போ வெளிப்படுத்தினாரோ அந்த நேரத்திலிருந்து அவர் கிறிஸ்துவ குறித்து மேன்மை பாடினார், கிறிஸ்துவ மேன்மையாக உயர்த்தி பேசினார். அப்போ அவர் இயேசுகிட்ட சொல்லும்போது, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். பவுல் இயேசு கிறிஸ்துவை மேன்மைப்படுத்தும் போது தன்னை உயர்த்தாதபடிக்கு, தன்னை தானே உயர்த்திக் கொள்ளாதபடிக்கு அவர் சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தன்னை உயர்த்தாதபடி தன்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது. அதை தன்னை விட்டு நீக்கப்படும்படிக்கு கர்த்தரிடத்தில் 3 முறை வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு பவுல் சொல்றார். அப்போ ஆண்டவர் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் அப்படின்னு சொல்றார். சரீரத்துல முள் குத்திட்டே இருக்கும்போது, ஒரு வேதனை, வியாதி, பிரச்சனை இருக்கும்போது, வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்போது ஆண்டவர் நினைச்சிட்டே இருப்போம். இல்லைன்னா ஆண்டவர் மறந்துடுவாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அமெரிக்கா கிறிஸ்தவ தேசம், அங்கே வந்து கொரோனா சமீபத்தில் வந்தது. அங்கே வந்து கொரோனா வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? காட் லெஸ் அமெரிக்கா. முதல்ல வந்து காட் பிளஸ் அமெரிக்கா, அந்த பிஏ தூக்கிட்டாங்க, காட் லெஸ் அமெரிக்கா ஆயிடுச்சு. அப்போ அதுக்கப்புறம் தான் பாதிப்பு வந்த பிறகு தான் ஆண்டவரை தேட ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் என் திறமை, என் உழைப்பு, என் சாமர்த்தியம், அதனால தான் முன்னேறினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளையும் பல பேர் இந்த மாதிரி தான் செய்கிறோம். நல்ல கல்வியை கொடுத்துருப்பார், நல்ல ஒரு கை நிறைய சம்பளத்தோட வேலையை கொடுத்துருப்பார், நல்ல வீட்டை கொடுத்துருப்பார், ஒரு வாகனம், திருமண காரியம், பிள்ளைகள் இதெல்லாம் கொடுத்துருப்பார். அவங்க கேட்டதெல்லாம் கிடச்ச உடனே சர்ச்சுக்கு போக நேரம் இல்லை, வேதம் வாசிக்க நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை, ஒரு பாதத்தில் உட்கார நேரம் இல்லை, ஊர் சுத்த நேரம் இருக்கும், டிவி பார்க்க நேரம் இருக்கும். ஆண்டவர் பார்ப்பாரு, ஓ இதெல்லாம் நீ கேட்ட நான் கொடுத்தேன், ஓ இது கொடுத்ததுனால உனக்கு நேரம் இல்லையா அப்படின்னு பார்ப்பாரு. ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிப்பார். அப்போதான் இவங்க கண்ணை திறப்பாங்க, ஆண்டவரே மன்னிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் ஆண்டவர் காலம் பூரா வாழ்நாள் முழுக்க மறக்காம இருக்கிறது ஒரு முள்ளு கொடுத்துருப்பார், ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பார். அந்த பிரச்சனை குத்திட்டே இருக்கும்போது ஆண்டவரே ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட நம்ம தேடிட்டே இருப்போம். அப்போ தன் தவறை உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகி ஜெபிக்கும் போது, ஆண்டவரே என் தவறு என்மேல் பண்ண மாட்டேன் மன்னிங்கன்னு சொன்னாக்க ஆண்டவர் இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை நிரப்புவார். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்மை மறாமல் ஜெபிக்க, வேதம் வாசிக்க கிருபை செய்யுங்கப்பா. வாழ்நாள் முழுவதும் எந்த முள்ளோ வேதனையோ பிரச்சனையோ எங்கள் பாதிக்காதபடி எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.